நமோ ரமணா. ஆம், இன்னைக்கு sriramanavami. ஆம், காலம்புற ராமரை பற்றி ஏதாவது அஹ், பாட்டோ பஜனோ ஏதாவது சொல்லியிருந்திருப்பேன். என்னன்னாக்கா என்னோட என்னால் வீடியோவில் வர முடியாத சந்தர்ப்பம். நேற்றுக்கு என்னோடய ஸ்மார்ட் ஃபோன் வந்து பிக் பாக்கெட் ஆகிடுது பிஎம்டிசி பஸ்ஸில். இனிமேல் புது மொபைல் வாங்கி தான் இதுங்கணும். இது வந்து பழைய ஓல்டு மொபைல் ஓல்டு மொபைல் ஒன்று வச்சுட்டு இருந்தேன் பாருங்க, அதில் பேசிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் ஃபீவர் கோல்டும் வேறு இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி sriramanavami அன்றைக்கி ராமரை நினச்சிக்காமல் இருக்க முடியல. அதுவும் இந்த வருஷம் அயோத்தி ராமரை வந்து நினச்சிக்காமல் நம்மளால் இருக்கவே முடியாது. பிராண பிரதிஷ்டை ஆகி வர முதல் ராமநவமி. ஸ்ரீராமரை வந்து என்றைக்கும் மனசில் ஹிருதயத்துலேருந்து மறக்கவே கூடாது. நம்ம முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நம்ம மறக்காமல் ராமநாமத்தையே சொல்லிகிட்டு இருப்போம். ரமண மகரிஷி சொல்லியிருக்கார், என்ஆர் கிருஷ்ணமூர்த்தி ஐயர்கிட்ட வந்து அருணாச்சல சிவ ராமநாமம் ரெண்டுமே வந்து ஒரே பலன்களை கொடுக்கக்கூடிய எஃபெக்டிவ் மந்திரம் அப்படின்னு ரமண மகரிஷியே சொன்ன அற்புதமான மந்திரம். ஆம், ராமரை எல்லாரும் வேண்டிப்போம். ஆம், ராமர் வந்து இம்மை மறுமை எல்லாத்துக்கும் நல்வழி காமிப்பார். பிரேம முதித்த மனசி கஹோ ஏக ராமநாம் ஸ்ரீராம ராம ராம் ராம ராம ராம் ஸ்ரீராம ராம ராம். பவசமுத்திர சுகதனாவ ஏக ராமநாம் பரமசாந்தி சுகநிதான திவ்ய ராமநாம் நிராதார கோ ஆதார ஏக ராமநாம் ஸ்ரீராம ராம ராம் ராம ராம ராம் ராம ராம ராம் கா மகாதேவ சதா ஜபத்ர நித்ய ராமநாம் ஸ்ரீராம ராம ராம் ராம ராம ராம் ராம ராம ராம் காஷி மரத முக்த கரத ககத ராமநாம் காஷி மரத முக்த கரத ககத ராமநாம் சாந்த ஹிருதய சதா வசத ஏக ராமநாம் மாத பிதா பந்து சகோ சபஹி ராமநாம் சபஹி ராமநாம் ஸ்ரீராம ராமநாம் பக்த ஜனன ஜீவனதன ஏக ராமநாம் பக்த ஜனர ஜீவனதன ஏக ராமநாம் ராம ராம ராம் ராம ராம ராம் ராம ராம ராம் ஸ்ரீராம ராம ராம். ராமரை மறக்கவே மறக்காதீங்க. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே.